வணக்கம். திரு ஜெயமோகன் அவர்களின் வெண்முரசு நாவல் துவங்கி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வெண்முரசுக்கு எல்லா முரசுக்கும் தட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சூடேற்றுவாங்க. அந்த நெருப்பாக வாசகர்கள் அமைய வேண்டும் என்பது என் வேண்டுகோள். வாழ்த்துக்கள். வியத்தலும் இளமே என்று ஒரு திமிருக்காக சொல்லலாமே தவிர திரு ஜெயமோகன் அவர்களை வியக்காமல் இருக்க முடியாது. இந்த மகாபாரதம் தொடர் ஒன்று எழுதி கொண்டிருக்கிறார். அது எதற்கு அதுதான் இருக்கிறதே என்றெல்லாம் சொல்லுவார்கள். மகாபாரதத்தின் ஆயுளை நீடிப்பதே இந்த மாதிரி ஆசிரியர்கள் தான். முதல்ல எழுதினவரோடு அடுத்து யாரும் எழுதாமல் இருந்திருந்தால் மகாபாரதம் பல பெரிய காவியங்கள் போல் மறந்து போகப்பட்டிருக்கும். ராமாயணத்திற்கும் அந்த கதிதான். கம்பன் ஒரு பக்கம், வால்மீகி ஒரு பக்கம், துளசிதாஸ் ஒரு பக்கம், நான் நீ என்று அனைவரும் எழுதி கொண்டிருக்கும் இந்த ராமாயணம் இன்றும் வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஆசிரியரின் மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் நித்திய நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. அது என்றும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமாக நான் படித்த இந்த கொஞ்சம் இது வந்து ஊடகம் மட்டும் அவர் மாதிரி எழுதலை, அவருடைய உருவகப்படுத்தும் தன்மையும் அவர் காலத்தில் அவர் ராமர், அவர் கிருஷ்ணர், அவர் பீஷ்மர் என்று அவங்களுக்குள்ள எல்லா உலக சாயல்கள், நான் பார்க்கும் இன்டர்நேஷ்னல் சாயல்கள் எல்லாம், மனிதர்களின் சாயல்கள் எல்லாம் தெரிகிறது. அந்த சாயல் இல்லாத போது அவர் வெறும் புனைகதை எனக்கு சுவாரஸ்யம் இழந்து போய்விடுகிறது. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னை பற்றி பேசுவது போலவும் அவரை பற்றி பேசுவது போலவும். இப்பொழுது மகாபாரதத்தை பற்றிய பேச்சுத்தான் இது, இவருடைய ஒரு வெளியீட்டை பற்றிய பேச்சுத்தான் என்றாலும் எனக்கு அதனுடைய உள் நாயகன் யார் என்று பார்த்தால் ஜெயமோகன் தான். இதை பற்றி பேசும்போது எனக்கு அறம் நாவலை பற்றியும் பேசணும்னு தோணுது. அறம் நாவலில் வர அந்த நாயாடி வந்து ஒருவேளை இவர் அந்த குலத்தை சேர்ந்தவராக இருப்பாரோ அப்படிங்கிற முதல் சந்தேகம் வந்துட்டு, அதுக்கப்புறம் நான் அதுதானோ என்ற சந்தேகப்படும்படி வைக்கும் அந்த தன்மை அடிநாதம் ஒன்றை பிடிக்கிறார். அது உலகத்திற்கே அந்த ஜானர் ஒரு கதையின் தளம் என்று சொல்வது மாதிரி மனிதர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அடிநாதம் இருக்கிறது. அது எந்த மனிதனுக்கும், அது ஹெலன் ஆஃப் ட்ராய்க்கும் இலங்கையில் வாழ் சீதைக்கும் எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய அந்த மனோநிலை, அதை பிடிக்கிறார் அவர். அதனால தான் இன்னைக்கு இருக்கிற வாசகர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க முடிகிறது. அவர் வந்து ஒரு மகாபாரதத்தை எப்படியாவது போற்ற வேண்டும் என்று செய்வதை விட அந்த தொடர் சங்கிலியை விடாமல் பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அந்த சிந்தனை தொடர். அதில் இவரும் சேர்ந்துக்கிறாரு. அது ஒரு பெரிய ஒரு கான்ஃப்ளூயன்ஸ், பெரிய ஒரு காஸ்மிக் சர்க்கிளில் ஒரு ஆட்டமாகத்தான் சேர்வதை பணிவுடன் தான் செய்திருக்கிறார் என்று நான் சொல்வேன். ஆனால் அந்த பணிவுக்கு ஒரு நல்ல தனித்திமிர் வேணும்.
ஏன்னா ஃபஸ்ட்டு நான் இல்லை என்று இழத்தலுக்கே ஃபஸ்ட்டு சாதனை வேண்டும். சாதனையெல்லாம் படைச்சிருக்காரு. நான் கூட கேட்டுக்கிட்டு இருந்தேன், எத்தனை பக்கம் எழுதியிருக்கீங்கன்னு. எனக்கு தெரிந்து என்னுடைய பெரிய ஹீரோக்களில் ஒருவர் திரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள் 60,000 பக்கம் எழுதி பப்ளிஷ் பண்ணியிருக்கிறார். பர்னாட் ஷா 15,000 பக்கம் தான் எழுதியிருக்கிறார். இவரிடம் கேட்டேன் 50,000 பக்கம் என்று. சுஜாதாவை பற்றியும் அவரும் நிறைய எழுதியிருக்கிறார் என்று சொன்னார்கள். எனக்கு இதெல்லாம் வியப்பாக, அதுவே ஒரு மகாபாரதமாக இருக்கு எனக்கு. எங்கேயோ எப்படியோ நிகழும் ஒரு விந்தையாக எனக்கு இருக்கிறது இந்த தொடர் எழுத்து. அதுவும் புதிய நவீன ஒரு ஊடகத்தில். அதுதான் யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க நண்பர்கள், அது வந்து டெராபாரதம் என்று அதை சொல்லி கொண்டிருந்தார். அது அப்படியும் ஒரு டெராபைட்டில் எழுதுவது. அதில் இன்னொரு முக்கியமான என்னென்னா, பெரிய தலைகளே அதை ஒரு 50-60 பக்கம்தான் எழுதக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு பெரிய 959 பக்கம் நாவலாக எழுதும் ஒரு தைரியம், நோக்கு, பாய்ச்சல், ஆழ்தல், அது எல்லாம் இருக்குது அதில். எனக்கு புரியுது அவருடைய உலகம். அந்த உலகத்தில் பல வார்த்தைகள் கூட அந்த கோர்வை எனக்கு பிடிக்குது. அந்த கற்கும் தருணம் என்று ஒன்று சொல்லுகிறார். அந்த கற்கும் தருணம் வந்து இதை படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்படும். எழுதும்போது அவர் கற்றுக்கிட்டு இருப்பார், நான் படிக்கும்போது அதை கற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த தொடர் வித்தியாபியாசம் இப்போ காலங்காலமாக 2000 வருஷம் தொடர இவர் தொடர்ந்து செஞ்சிட்ருக்காரு. அதில் நானும் படிப்பதனால் பங்கேற்கிறேன் என்றும் பெருமை இருக்கிறது. உங்களுக்கும் அந்த பெருமையும் சந்தோஷமும் இருக்கும். இதில் சாமியை கும்பிட்டாலும் சரி, கும்பிடலைனாலும் சரி, அது கும்பிட வேண்டியவர் வந்து இந்த முயற்சிகளை செய்தவர் வியாசர், ஜெயமோகன் எல்லாம் ஒரு மூச்சில் சொல்லப்படும் பொழுது அவருக்கு பெருமை சேர்கிறது. நன்றி, வணக்கம்.